ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு குழந்தையே, உன் துணையை பிரிந்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயா? என் துணையுடன் நான் எப்பொழுதப்பா சேருவேன் என்று ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கின்றாயா? நான் அவர் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றேன், எவ்வளவு மரியாதை வைத்திருக்கின்றேன். ஆனால் என்னவரோ மற்றவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அவர் எப்பொழுது என்னை தேடி வருவார்? நான் எப்பொழுது அவருடன் இணைந்து இந்த உலக வாழ்க்கையில் வாழப்போகின்றேன்? அனைவரும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். ஆனால் என்னுடைய வாழ்க்கை மட்டும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றதே. நான் பணம், பொருள், நகை எதுவும் கேட்கவில்லை. என்னுடைய துணையுடன் ஒன்றாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றுதானே கேட்கின்றேன். இதில் என்ன தவறு இருக்கின்றது? நான் அப்படி என்ன பாவம் இழைத்து விட்டேன் என்று தினமும் அழுது கொண்டிருக்கின்றாய். என் அப்பா, எனக்கு ஏதாவது வழிகாட்டுங்கள் என்று என்னிடத்தில் என்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வையுங்கள் என்று நான் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளை அனைத்துமே மன்னித்து விடுங்கள் அப்பா, என் வாழ்க்கைக்கு நல்ல வழியை காட்டுங்கள் அப்பா என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னுடன் அழுவது எனக்கு தெரியாமல் இல்லை தங்கமே. உன்னுடைய வேதனைகள் அனைத்தையுமே உன் அப்பா நான் அறிவேன். உன்னுடைய கஷ்டங்கள் தாங்க கொள்ள முடியாத கஷ்டங்கள் தான், இதுவும் எனக்கு தெரியும். பிறகு ஏனப்பா எனக்கு இவ்வளவு கஷ்டம் கொடுக்கிறீர்கள் என்று கேட்கின்றாயா? சில காலம் நீ கஷ்டப்பட்டாக வேண்டும் என்று உன்னுடைய தலை விதியில் எழுதியிருக்கின்றது தங்கமே. ஆனால் உன்னுடைய தலைவிதியை மாற்றும் சக்தி என்னிடத்தில் உள்ளது. நீ கஷ்டப்பட்ட நாட்கள் அனைத்துமே முடிவுக்கு வரப்போகின்றது தங்கமே. உன்னுடைய உண்மையான அன்பையும் உன்னுடைய பரிசுத்தமான மனத்தையும் குணத்தையும் உன்னுடைய துணை இப்பொழுது புரிந்து கொண்டார். மற்றவர்களின் அன்பில் உண்மையில்லை, உன்னுடைய அன்பில் நடிப்பில்லை என்பதும் அவர் புரிந்து கொண்டார். இப்பொழுது தானாகவே உன்னை தேடி வரப்போகின்றார். அவரை நீ சந்திக்கும் நேரமும் காலமும் நெருங்கிவிட்டது. உன்னை பார்த்தால் அவர் மனம் உடைந்துவிடும் என்ற காரணத்திற்காக இத்தனை நாள் உன்னை பார்க்காமல் புறக்கணித்து கொண்டே இருந்தார். ஆனால் நீங்கள் இருவரும் இப்பொழுது பார்க்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நீங்கள் சந்திக்கும் பொழுது உங்கள் இருவருடைய மனமும் உடையப்பட்டு அதில் அன்பு என்ற ஒன்று மட்டுமே நிலைத்திருக்கும். ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கும் பாசம் பெரியதாக இருக்கும். அதனுள் பல போராட்டங்களும் இருக்கும். யார் முதலில் பேசுவது என்று தெரியாமல் சில நிமிடம் மௌனங்களும் இருக்கும். கண்களில் கண்ணீர் வரும். அத்தனை பரிசுத்தமான உங்களுடைய அன்பை இந்த காலம் பிரித்து வைத்து விட்டது. இனிமேல் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் பிரிந்திருக்க மாட்டீர்கள்.
மனம் விட்டு பேசுங்கள் தங்கமே. நிச்சயம் மனதில் உள்ள பல சுமைகள் பாரங்கள் அனைத்தும் குறைந்துவிடும். நீங்கள் இருவரும் பொருத்தமான உறவுகள். உங்கள் இருவரை காட்டிலும் ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்த இவ்வுலகில் யாராலும் முடியாது. நிச்சயமாக இருவரும் ஒன்றாக இணைந்து இவ்வுலக வாழ்க்கை ஜெயிக்கத்தான் போகின்றீர்கள். மனம் விட்டு பேசுங்கள். மனதில் உள்ள பல கேள்விகளையும் மனம் திறந்து பேசுங்கள். அனைத்தும் சரியாகிவிடும் என் தங்கமே. அழுத காலம் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. உங்களுக்கான நேரம் கூடிவிட்டது. இனி வாழ்வில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.